அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒற்றைப்படையில் இந்த அற்புதமான இந்த நாளில் இந்த இஸ்திகஃபாரை ஒரு வாட்டியாவது இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. இதோடைய பொருள் என்னன்னு முதல்ல பார்ப்போம். இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமைகளை விட்டும் உன்னிடமே பாதுகாப்பு தேடுகின்றேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீளுகின்றேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது.
இந்த அற்புதமான வார்த்தைகள் என்னன்னு சொல்லிட்டு இப்போ அரபுல நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அப்துக
வ அனா அலா அஹ்திக வ வஹ்திக மஸ்ததஹ்து அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது
அஃபு லக பினஹமதிக அலைய அஃபு லக பிதன்ஃபி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அந்த.
வ
இன்ஷா அல்லாஹ் குறைந்தது ஒரு 3 வாட்டியாவது இந்த துவாவை நம்ம செஞ்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.